ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ மஹாபெரியவா சரணம். மஹாபெரியவா கருணைக்கு வந்து கொஞ்சம் கூட எல்லையே கிடையாது. இவாளுக்கு தான் அவளுக்கு தான், எனக்கு இவாளை பிடிக்கும் அவளை பிடிக்கும், அப்படிப்பட்ட ஒரு குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ள அவர் என்றைக்குமே தன்னை நிறுத்தின்றது இல்லை. மகாபெரியவாளோட கருணை அத்தனை பேருக்குமே கிடைச்சிருக்கு. அது அப்பவும் சரி, இன்னைக்கு அவர் சூக்ஷ்ம ரூபமாக இருக்கும் பொழுதும் எல்லாருக்கும் தன்னுடைய கருணையை வாரி வழங்குறாருங்கிறது பிரத்யக்ஷம். அப்போது கோவிலுக்கு நம்ம போக முடியலன்னா கூட பரவாயில்ல, நீ இதை பண்ணு அப்படின்னு மகாபெரியவா சொல்கிறாருன்னா அப்போ அது என்னவா இருக்க முடியும்? ஏன்னா கோவிலுங்கிறது நம்மளுடைய நித்திய அனுஷ்டானங்களில் ஒன்றா மாறி போயிடுது. கோவிலாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும். ஏன்னா தினமும் காலையில் நம்ம பூஜை பண்ணுறதுங்கிறது வேறு யாருக்காகவும் இல்லை, நமக்காக. அந்த பூஜை பண்ணும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆத்ம திருப்தி வேறு எதுலேயும் கிடையாது. ஒரு பூஜையை பண்ணிவிட்டு நம்மளுடைய நாளை தொடங்கும் பொழுது நமக்கு வரக்கூடியது எதுவாக இருந்தாலும் அப்படி தான் வரப்போகிறது. நம்ம பூஜைகள் அதை மாற்றாது. ஆனால் அதை எதிர்கொள்ள வேண்டிய சக்தியை நமக்கு பூஜைகள் கொடுக்கறது. நம்ம வாசல் வரைக்கும் வரக்கூடிய கெடுதல் போயிடும். எங்கேயோ போயின்னு இருக்கிற நன்மையெல்லாம் நம்மளை தேடி வரும். இதெல்லாம் பூஜையுடைய கண்கண்ட பலன்கள். அப்போ தினமுமே நம்மளுடைய நித்திய கர்மாக்களை முடிச்சுட்டு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ பத்து நிமிஷமோ, நேரமே இல்லை கடவுளை மன்னிச்சுக்கோ சொல்லிட்டு ஒரு ரெண்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பிட்டா கூட அந்த பூஜைக்கும் கண்டிப்பாக ஏகப்பட்ட பலன் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம எல்லாருமே கோவில்களுக்கு கண்டிப்பாக போகிறோம். கோவிலுங்கிறது இந்த ஒரு நம்ம வீட்டில் விளக்கேற்றி நம்ம பண்ணக்கூடிய பூஜைக்கு இருக்கக்கூடிய பலன் போல் கோவிலில் ஏகப்பட்ட வைப்ரேஷன். காலங்காலமாக எத்தனை ஆண்டுகளாக அந்த கோவில்கள் இருக்குது, எத்தனை மனிதர்கள் அங்கே வந்து கும்பிடுறா, எத்தனை விதமான பிரார்த்தனைகள், எண்ணங்கள், பூஜைகள், அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏகப்பட்டது. அப்போ இந்த ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டு வரும்பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய வைப்ரேஷனுங்கிறது சாதாரணமாக கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அது நமக்கு வந்து ஏகப்பட்ட சப்போர்ட்டை கொடுக்கும். அப்போ அந்த கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருத்தப்படுற பொழுது மகாபெரியவாளை வந்து எல்லாருமே தெய்வமாக தான் நினைக்கிறோம். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி அவர் பிரத்யக்ஷமான தெய்வம். அன்னை காமாட்சியோட உருவம் அவர், எல்லாருக்கும் தெரியும் அது. அப்போ அவர் காலில் விழுந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டோன்னாக்கா அவர் பரவாயில்ல அப்படின்னா நமக்கு பரவாயில்ல. அவர் இல்லை இல்லை நீ இது போல் பண்ணாதே அப்படின்னு நமக்கு ஒரு வழி காமிச்சு கொடுத்தாரானா அதுவும் நமக்கு நல்லது. அது போல தான் எத்தனையோ பேர் மகாபெரியவாளை தேடி தேடி போய் தங்களோட குறைகளையும் கஷ்டங்களையும் சொல்லி பரிகாரங்களை தேடின்றவாலாம் ரொம்ப புண்ணியசாலிகள் நம்ம நாட்டில் உண்டு.
அதுபோல் ஒரு குடியானவ பெண், ரொம்ப ஏழை, காலையில் எழுந்து அவள் வயலுக்கு போய் வேலை பண்ணாதான் அவளுக்கு மறுநாளைக்கு சாப்பாடு. அப்படிப்பட்ட ஸ்திதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை குடியானவ பெண் மகா பெரியவாளை தேடி வரா. பெரியவாளோட கருணைங்கிறது ரொம்ப அசாத்தியமானது. எதிரில் நிற்கக்கூடிய அந்த ஒரு பெண், குழந்தைகள், மாமியார், மாமனார், கணவர், வீட்டு வேலை, ரொம்ப குறைந்தபட்ச வசதி, கட்டிலோ மெத்தையோலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. தரையில் படுத்து தூங்கிட்டு நாள் பூரா உழைக்கக்கூடிய ஒரு ஜென்மம். அப்போது அவகிட்ட மகா பெரியவாளோட கருணை எப்படி இருக்கும்? ஒரு தாய்க்கு நிகரானவர் நம்ம மகா பெரியவாங்கிறவர், தாய்க்கு நிகரான கருணை உள்ளவர். அந்த குடியானவ பெண் சொல்கிறா மகா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி, சாமி எனக்கு காலையிலேருந்து நேரமே இல்லைங்க சாமி, சாயங்காலம் பொழுது முடிகிற வரைக்கும் வயல் வேலை இருக்குது. வீட்டுக்கு வந்து சமையல் பண்ணி குழந்தைங்கள பார்த்து, மாமியார் பார்த்து, மாமனார் பார்த்து, எங்கள் வீட்டுக்காரருக்கு வேண்டிய வேலைகள்லாம் செஞ்சு எனக்கு சுத்தமாக நேரம் இல்லைங்க சாமி. கோவிலில் போய் கும்பிடணும்னு எனக்கு ஆசை தான், ஆனால் அதுக்கு எனக்கு நேரம் இல்லையே சாமி, எனக்கு இந்த குறை ரொம்ப இருக்குது, இது ஒரு பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவ கேட்குறா. கோவிலுக்கே போக முடியாமல் போகிறது என்னுடைய பாவம் இல்லையா அப்படின்னு கேட்குறா. மகாபெரியவா சொல்கிறா, அம்மா உன்னுடைய நேரத்தில் உன்னால் கோவிலுக்கு போக முடியலங்கிறது ஒரு பெரிய தப்பு கிடையாது. நீ உன்னுடைய கடமையை பரிபூர்ணமாக செய்கிற. உன்னுடைய குடும்பத்திற்கும் உன்னுடைய குழந்தைகளுக்கும் உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கும் நீ செய்ய வேண்டிய கடமையை உன் கணவருக்கும் நீ செய்யும் பொழுது உன்கிட்ட எதுவும் தவறு வர வாய்ப்பே கிடையாது. கோவிலுக்கு போகலைங்கிறத மனசில் வச்சுக்காதே. காலையில் எழுந்து உன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கிழக்க பார்த்து ஒரு கும்பிடு போடு. அந்த சூரியன் உதிச்சு வரார் இல்லையா, அவர் தெய்வ ரூபமாக உன்னுடைய கும்பிடை ஏற்றுப்பார். அதே போல் சாயங்காலம் உன்னுடைய வேலையை முடித்து வயல்லேருந்து நீ வரும்பொழுது மேற்க பார்த்து இன்னொரு தடவை கும்பிட்டுடு. அங்கேயும் அதே சூரியன் தான், அவர் வந்து உன்னுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுப்பார். இது கோவிலுக்கு போனதுக்கு இணையான ஒரு புண்ணியத்தை உனக்கு கொடுக்கும். அதனால் நீ இந்த குறைய மனசில் வச்சுக்காதே. தெய்வத்தை எந்த ரூபத்திலையும் நம்மளால் கும்பிட முடியும். உன்னை போல ஒரு கர்ம யோகிக்கு இது போரும் அப்படின்னு சொல்லி அவளை ஆசீர்வாதம் பண்ணி அவளுக்கு ஒரு குங்குமம் பிரசாதம் அதெல்லாம் கொடுத்து அவளை அனுப்புகிறார்.
இப்போ மகா பெரியவா வார்த்தைக்கு மேலே ஏதானும் உண்டா? அதுக்காக நம்ம எல்லாருமே காலையில் எழுந்து சூரியன் இங்கே கிழக்குலேயும் மேற்குலேயும் கும்பிட்டுட்டு போயிட முடியுமா? அது கிடையாது. அவளுடைய சூழ்நிலைகள். அந்த பெண்மணி மகா கர்மயோகி. எத்தனையோ பெண்மணிகள் இன்றைக்கும் நம்ம வீடுகளில் பார்க்குறோம். காலையில் எழுந்திருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நிறைய வேலைகள். இன்றைக்கி காலம் அப்படி இல்லை, இன்றைக்கி மாறி போயிடுத்து. இன்றைக்கி வசதிகள் அதிகம். ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்னால் கூட அவளுக்கு ஏகப்பட்ட வசதிகள் இருக்குது. ஆனால் வசதிகள் இல்லாமல் இன்னமும் நிறைய வேலைகளை இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு சில பெண்மணிகள் இன்றைக்கும் இருப்பாள். அவளுக்கு வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கு தான் தெய்வம். அந்த சுவாமி பூஜையில் பண்ணக்கூடிய அந்த ஒரு திருப்தியை அவளுக்கு வந்து கோவிலுக்கு போனதுக்கும் பல ஹோமங்கள் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் உள்ள திருப்தியை அவளுக்கு கொடுக்கும், அந்த புண்ணியத்தையும் கொடுக்கும். இதுதான் அந்த காலத்திலே மகாபெரியவா சொல்லிட்டா. இப்போ நம்ம எல்லாமே ஷார்ட் ஃபார்மில் வந்துடுத்து. அதெல்லாம் காரணம் வசதிகளும் பலவே பலவேறு காரணங்களும். ஆனால் மகாபெரியவா அந்த குடியானவ பெண்ணுக்கு அருள் பண்ணினது அவருடைய அசாத்தியமான கருணையால். அதுக்கப்புறம் அவள் காலம் முழுக்க அந்த சூரியனை கும்பிடும் பொழுது அவளுக்கு எல்லா நன்மைகளும் கிடச்சிருக்குங்கிறது நமக்கு தெரியும். மகா பெரியவாளோட கருணையே அசாத்தியமானது. நம்ம எல்லாருக்கும் மகா பெரியவா அனுகிரகம் பண்ணி நம்ம எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு பிரார்த்திச்சுக்கலாம். இந்த நவராத்திரி நல்ல நாளில் அன்னை காமாட்சியுடைய அவதாரமாகிய நம்ம மகா பெரியவாளோட அனுகிரகம் கிடச்சி நம்ம எல்லாரும் மேலே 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 ரொம்ப நல்லா இருக்கணும். நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறணும். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.